சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க ஈஸ்வரி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு அங்க டாக்டர் கிட்ட தமிழ் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இங்க வீட்டை வந்து சொன்ன உடனே இங்க வீட்டுல எல்லாருமே வந்துட்டு தமிழ் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் காத்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க ஈஸ்வரி வேகமா ஓடி வந்துட்டு இங்க பவித்ராட்ட பேசிட்டு இருக்காங்க. கிளம்பி போலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் இங்க பவித்ரா வந்துட்டு ஈஸ்வரிட்ட கேக்குறாங்க, எங்கம்மா எங்க கிளம்பி போற அப்படின்னு கேட்கவும், அதாண்டி உங்க பெரியம்மா அந்த தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனாங்களே, அங்க போயிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு விசாரிச்சுட்டு வருவோம் என்ன எது சொல்லிட்டு, அவங்க வந்ததுலேருந்தே அவங்க முகமே சரியில்லை, அதனால நம்மளே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க ஈஸ்வரி வந்துட்டு இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அவங்க கிளம்பி போகும்போது நம்மளும் கிளம்பி போயிருந்தோம் அப்படின்னா என்ன நடந்தது அப்படிங்கிறது தெளிவா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்க ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளே வந்து கிளம்பி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டர் கிட்ட போய் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்றாங்க. அதுக்கு பவித்ரா வந்துட்டு, ஆமாம்மா இது நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், நம்ம போயிட்டு கேட்போமா, ஏன்னா பெரியம்மா வந்ததுலேருந்து அவங்க முகமே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி பதட்டமா இருக்காங்க, நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் கேட்டால் தான் என்னது தெரியும், நம்மளே கிளம்பி போயிட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பவித்ரா சொல்கிறாங்க. அது ஈஸ்வரி வந்துட்டு அதாண்டி நானும் சொல்கிறேன், சீக்கிரமாக கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பவித்ரா ஈஸ்வரி வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டலே போய் நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கேன். இந்த பக்கம் சேது வந்துட்டு தமிழுக்கு வந்துட்டு பழங்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சாப்பிட்ற பொருளும் வாங்கிட்டு வந்து இங்கே அப்பத்தாட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே அப்பத்தாட்ட கொடுக்கும்போது சேது சொல்லிட்டு இருக்காரு, அப்பத்தா இதில் வந்துட்டு குழந்தைக்கு தேவையானது எல்லாமே இருக்கு, குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சாப்பிட்றதுக்கு நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்பத்தா, இது எடுத்துட்டு போய் தமிழ் செல்வி அவகிட்ட கொடுத்துரு அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்துட்டு இங்கே அப்பத்தா எடுத்துக்குவோம். இதை பார்த்த உடனே எங்கள் அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. பரவாயில்லடா பேராண்டி, உன் புள்ள மேலே இங்கே எவ்வளோ பாசம், உன் புள்ள ஒன்றும் பிறக்கவே இல்லை, இப்போ தான் வந்துட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுக்குள்ளே நீ வந்துட்டு அவளுக்கு என்னென்னமோ பண்ணுறல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா தான் சொல்கிறாங்க. அது சேது வந்துட்டு, அப்பத்தா இதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஓசரம் இல்லை, அவள் வயிற்றுல வந்துட்டு என் குழந்தை இருக்குல்ல அது ஓசம் தான் இதெல்லாம், நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவகிட்ட கொடு, அவள் சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்கட்டும், அப்போ தான் புள்ள ஆரோக்கியமாக பிறக்கும்ல, என்ன சொல்கிறது நான் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்துட்டு அப்பத்தாட்ட பேசிட்டு இருக்காரு. அது அப்போ தான் வந்துட்டு சரிடா சரிடா நான் கொடுத்துறேன்டா பேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு சொல்கிறாரு, அப்பதான் நான் இது கொடுத்தது வந்து வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம், நீ அவளுக்கு யாருக்கும் தெரியாமல் இதெல்லாம் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது அப்பதார சொல்லுவோம். அது சேது வந்துட்டு சரிடா சரிடா நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சேது வாங்கிட்டு அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு கொடுக்காக அங்கே வெளியே நின்றுட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கூப்பிட்றாங்க, எந்த இவளே இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அப்பதான் இங்கே அப்பத்தா கூடும்போது இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு அம்மாச்சி இது வரேன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி தமிழ்ச்செல்வி வராங்க. தமிழ்ச்செல்வி வரும்போது எங்கள் அப்பத்தா கையில் வந்துட்டு பழம் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பொருள்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் இங்கே தமிழ் வந்துட்டு கேட்குறாங்க, என்ன அம்மாச்சி என்ன இதெல்லாம் அப்படி கேட்கவும், அது ஒன்றும் இல்லடி, உன் புருஷன் தான் வாங்கிட்டு வந்தான், உன் குழந்தை வந்துட்டு ஆரோக்கியமாக பிறக்கணுமா, அதுதான் இவன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா உடம்ப பார்த்துக்கோ, அவன் உன் குழந்தை மேலே உயிரே வச்சுக்கிறான், அதனால உடம்பு நல்லா பார்த்துக்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே அப்பத்தா வந்துட்டு சேது வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் வந்துட்டு தமிழ்ச்செல்வி கொடுக்குறாங்க. அப்படி தமிழ்ச்செல்வி கொடுக்கும் போது தான் இங்கே தமிழ்ச்செல்விக்கு கண்ணுலாம் கலங்கிடுது. அவர் நமக்கு என்னென்னவோ பண்ணுறாரு, ஆனால் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியாமல் போயிடுச்சு.
அவர் வேற நம்ம வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு இவ்வளோ விஷயம் பண்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சா அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார் அப்படிங்கிற மாதிரி மனசுல இது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இங்கே அப்பத்தா கண்ணை பார்த்துட்டே வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா வந்துட்டு, என்னடி சேது வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்தா ஏதோ சந்தோஷமா வாங்கிக்குவான்னு பார்த்தா, ஆனால் வாங்கும் போது ஏதோ வேண்டாம் இருப்போம் வாங்குற மாதிரி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இல்ல அம்மாச்சி வேற ஏதோ யோசனை இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்துட்டு சமாளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா வந்து சேது கொடுத்த எல்லாத்தையும் வந்து தமிழ் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் வாங்கிட்ட பிறகு இங்க தமிழ் வந்துட்டு அந்த காசு எடுக்க போகிற வழியில யோசிச்சுட்டே போகிறாங்க. ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோ, என்ன பண்ண போறோமோ தெரியலையே, அவர் வேற குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் தெரிஞ்சா என்ன பண்ண போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பயத்திலே வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க கார் ஷெட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே வரும்போது தான் அப்பத்தா வந்துட்டு வெளியில உக்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது ஈஸ்வரியை பார்த்து அப்பத்தா கேட்குறாங்க, என்னடி எங்கடி போறீங்க காலையில ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பத்தா இங்கே ஈஸ்வரியும் பவித்ரா பார்த்து கேட்குறாங்க. உடனே இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு, அதுவா அத்தை, பவித்ராக்கு வந்துட்டு நைட்ல ஒரே தலைவலி அத்தை, அதான் அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அப்பத்தா வந்துட்டு, அதுக்கேண்டி ஹாஸ்பிட்டல்லாம் போகிறவ, நான் தான் அங்கே மருந்து வச்சிருக்கேன், அந்த மருந்து தலையை தடவு எல்லாம் சரியாயிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அதெல்லாம் நைட்டே தடவிட்டேன் நான், அவளுக்கு தலைவலி இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல, அதான் நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்ன இது சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி அப்பத்தார சமாளிச்சுட்டு அங்கேருந்து பவித்ரா கூட்டிட்டு வீட்டில இருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி வீட்டில இருந்துட்டு அப்பத்தார சொல்லிட்டு கிளம்பும் போது தான் இங்கே வீட்டுக்கு வெளியில வந்துட்டு சாவத்திரியும் தாமரை நின்று பேசிட்டு இருக்காங்க. அவ பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த பக்கம் ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வரும்போது தான் சாவித்திரி ஈஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க, என்ன மாதிரி எங்கே காலையிலே கிளம்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போதான் ஈஸ்வரி வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தமிழ் செல்விக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க, அந்த டாக்டரை தான் நாங்கள் பார்க்க போகிறோம், அங்கே போயிட்டு நடந்த எல்லா உண்மையும் கேட்க போகிறோம், இவங்க ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு என்ன கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்கம் சாவித்திரி வந்துட்டு, என்ன மதினி இப்படி ஒரு நல்ல விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் சொல்லியிருந்தா நாங்களும் உங்க கூட வருவோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இது யாருக்கும் தெரிய வேணாம், நாங்கள் போய் முதல்ல டாக்டரை பார்த்துட்டு வரோம், அப்பதான் வந்துட்டு நடந்த உண்மை என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, ஆமா மதினி, இது மட்டும் உண்மையாக இருந்தால் அப்படின்னா தமிழ்ச்செல்வி எப்படின்னா தப்பிச்சிருவா, ஆனால் இது மட்டும் பொய்யா இருக்கணும், பொய்யா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன், இது மட்டும் பொய்யா இருந்துச்சு அப்படின்னா அவளை வீட்டை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க. அது ஈஸ்வரி வந்துட்டு, ஆமாங்க அதுதான் வந்துட்டு நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம், அந்த தமிழ் செல்வி எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அதுதான் போயிட்டு டாக்டர் கிட்ட என்ன ஒண்ணு அப்படிங்கிறது நாங்களும் கேட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்துட்டு சாவித்திரியை சொல்லிட்டு இருக்காங்க. அது சாவித்திரி வந்துட்டு, சரிங்க மந்திரி பார்த்து போங்க, போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் டாக்டரை கேட்டு என்ன சொல்லிட்டு முதல்ல என்ன கால் பண்ணுங்க, அப்போதான் வந்துட்டு நான் முதல் ஆளாக அவ கழுத்தை பிடிச்சி வெளியே தரத்துக்கு ரெடியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. அது ஈஸ்வரி வந்துட்டு, சரிங்க நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் பவித்ராவும் கிளம்பி இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இந்த பக்கம் தாமரை சாவித்திரி பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே தாமரை வந்துட்டு சாவித்திரியை சொல்லிட்டு இருக்காங்க, மா பரவாயில்லம்மா, நம்ம கூட இப்படி யோசிக்கல, ஆனால் ஈஸ்வரி அத்தை கரெக்டாக யோசிச்சுட்டு இப்போ கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கே நமக்கே தெரியாமல் போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க போதுமா, இவங்க மட்டும் இந்த உண்மையை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அந்த தமிழ் செல்வியை வீட்டோட துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க தாமரை வந்துட்டு சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது இங்க ஈஸ்வரி வந்துட்டு பவித்ரா கேட்டுருக்காங்க, பவித்ரா உங்க அப்பா வந்துட்டு சன்னாசி தானே அந்த டாக்டர் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க, அந்த டாக்டர் யாருன்னு உனக்கு தெரியல அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு கேட்கவும், இந்த பக்கம் பவித்ரா வந்துட்டு, மா எனக்கு ஏற்கனவே அந்த டாக்டர் தெரியுமா, நான் ஏற்கனவே அங்கே போயிருக்கேன், எனக்கு நல்லா அடையாளம் தெரியும், நீ வா, அப்பா தானே அந்த டாக்டர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு அந்த தமிழ் செல்வி குழந்தைய செக் பண்ணுறதுக்கு, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே பவித்ரா ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்துட்டு, பார்த்துட்டி வேற ஏதாவது டாக்டர்னு கூட்டிகிட்டு போயிட போகிற, நம்ம சரியா அந்த டாக்டர்கிட்ட போனால் மட்டும் தான் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ கொஞ்ச நேரம் வாமா, எனக்கு எல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இங்கே பவித்ரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு அங்கே ஆட்டோவில் போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் இறங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இறங்கின பிறகு இங்கே ரெண்டு பேரும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறாங்க. அங்கே உள்ளே போகும்போது இங்கே பவித்ராக்கு வழி தெரியாமல் வேற வேறு இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏண்டி எங்கடி கூட்டிகிட்டு போகிற நீ, உனக்கு தான் நல்லா தெரியல அந்த டாக்டர் எங்கே இருக்காங்கன்ட்டு, அப்புறம் என்னடி இந்த ஹாஸ்பிட்டலே சுத்த ஒரு எனக்கு கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு பவித்ரா வந்துட்டு, மா நீ வாமா இங்கே தான்மா எங்கேயோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே போர்டை பார்த்த உடனே இங்கே பவித்ரா தெரிஞ்சுது. அப்பதான் இங்கே பவித்ரா வந்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா இந்த இடம் தான்மா, இங்கே போர்டு போட்டுருக்கு வரமா, இந்த டாக்டர் தான்மா அப்பா ஏற்கனவே கூட்டிகிட்டு வந்தாரு, இந்த டாக்டர் தான் அப்பா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் பவித்ராவும் அங்கே டாக்டரை பார்க்க தான் உள்ளே போகிறாங்க. அங்கே உள்ளே போனோடனே இங்கே ரிசப்ஷனில் வந்துட்டு கேட்குறாங்க யார் என்ன சொல்லிட்டு. அப்போ தான் ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு, இதான் டாக்டரை பார்க்கணும், அமைச்சர் ராஜா அவர் வீட்டிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒரு நர்ஸு போயிட்டு இங்கே டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்க வீட்டிலேருந்து 2 பேரும் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட உடனே தான் இங்கே டாக்டருக்கு அப்போ தான் தோணுது, 2 நாள் முன்னாடி தான் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து அவங்க மருமகள் குழந்தைய செக் பண்ண வந்தாங்க, அது நம்ம தான் குழந்தை இல்லை சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்டோமே, இப்போ என்ன திரும்பி வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே டாக்டர் யோசனையே வந்துட்டு இங்கே சொல்கிறாங்க, சரி வர சொல்லுங்க அவங்க 2 பேரும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே டாக்டர் ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் பவித்ரா வந்துட்டு டாக்டரை பார்க்க உள்ளே வராங்க. உள்ளே வந்த பிறகு இங்கே டாக்டர் வந்துட்டு ஈஸ்வரி பவித்ரா உட்கார சொல்கிறாங்க. உட்கார சொல்லிட்ட பிறகு தான் இங்கே டாக்டர் வந்துட்டு ஈஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, டாக்டர் உங்களுக்கு அமைச்சர் ராஜாங்க தெரியல அப்படின்னு கேட்கும். ஆ நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஒன்றும் இல்லை, 2 நாள் முன்னாடி எங்கள் வீட்டில் இருந்துட்டு 2 பேர் வந்தாங்க, என் மருமகள் வந்துட்டு குழந்தைக்கு ஸ்கேன் எடுக்கணுன்ட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. அது டாக்டர் வந்துட்டு ஆமாம் அவங்க வீட்டில் வந்து மருமகள் வந்துட்டு குழந்தை ஸ்கேன் எடுக்க சொல்லிட்டு வந்தாங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே டாக்டர் சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், அது ஒன்றும் இல்லை டாக்டர், அவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து 2 பேரும் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க, அதான் டாக்டர் குழந்தைய பற்றி குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு போகலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி வந்துட்டு இங்கே டாக்டர் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இங்கே டாக்டர் வந்துட்டு மனசுல யோசிக்கிறாங்க, அதை நம்ம அன்றைக்கே சொல்லி அமிச்சிட்டோமே, இவங்க மருமக வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்ட்டு இப்போ என்ன புதுசாக வந்துட்டு திருப்பி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே டாக்டர் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டாக்டர் யோசிக்கிறத பார்க்கவும் இந்த பக்கம் ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன டாக்டர் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல நீங்கள் அப்படி கேட்கவும், அதுக்கு டாக்டர் வந்துட்டு அதான் நான் அன்றைக்கே சொல்லிட்டேனே அப்படியுமே கேட்கவும், அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்துட்டு இல்லை டாக்டர் அதான் நீங்கள் அன்றைக்கி என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட அந்த குழந்தைய பற்றி, அதை பற்றி என்கிட்ட கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா? ஏன்னா அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்தது வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. இதை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதான் நீங்கள் தெளிவாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே டாக்டர் வந்துட்டு யோசிக்கிறாங்க, இவங்க இப்படி கேட்குறத பார்த்தா அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போல், நம்ம வேற குழந்தை இல்லை சொல்லிட்டு அமுச்சு வச்சிட்டோம். இப்போ நம்ம இவங்ககிட்ட என்ன சொல்ல போகிறோம்? உண்மையை சொல்லாமா பொய்யை சொல்லாமா? நம்ம ஏதாவது சொல்ல போய் இவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா? ஒருவேளை அதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இங்கே டாக்டர் யோசிக்கிறாங்க. இங்கே டாக்டர் எந்த பதிலும் சொல்லாமல் யோசிக்கிறத பார்த்தோன்னே இங்கே ஈஸ்வரிக்கே சந்தேகமாயிடுது. உடனே ஈஸ்வரி வந்துட்டு சந்தேகப்பட்டு டாக்டரை பார்த்து கேட்குறாங்க, என்ன டாக்டர் நான் கேட்க கேட்க நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பொறுத்து பார்க்கலாம், இங்கே டாக்டர் வந்துட்டு ஈஸ்வரி கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ஒருவேளை உண்மையை சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக போதா, இல்லை தமிழுக்கு வந்துட்டு இது எப்படிப்பட்ட பிரச்சனை அமைய போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம்.